அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது மே மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்தம். நிறைய பேருக்கு அவர்களுடைய கடனை அடைத்து கொள்வதற்கு உதவியாக இருந்த ஒரு அற்புதமான முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தை நாம் உருவாக்குவது கிடையாது, நம்முடைய ரிஷிகள் நமக்காக உருவாக்கி வச்சது. அந்த நேரத்தை நாம் சரியான விதத்தில் பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக கடன் அடையும். சொல்லப்படுகின்ற நேரத்தில் நேரடியாக நாம் கடன் வாங்கின நபர்கிட்ட பணத்தை கொண்டு போயிட்டு கொடுக்கலாம். அந்த பணத்தை அந்த நேரத்தில் நாம் ஒரு 1000 ரூபாய் வாங்கியிருந்தோம்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு 100 ரூபாய் அந்த நேரத்தில் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா இன்னொரு அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை சீக்கிரம் கொடுப்பதற்கு உண்டாகின அந்த யோகத்தை இந்த முகூர்த்தம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த மாதிரி வாங்க மாட்டாங்களே, அவங்க மொத்தமாக தான் கேட்பாங்களே அப்படின்னா அப்போ என்ன பண்ணலான்னா அந்த பணத்தை ஒரு கவருக்குள்ளே வச்சு பச்சை கற்பூரம் போட்டு அவங்களுடைய பெயர், எவ்வளோ அமௌண்ட்டு வாங்கினோம், எந்த தேதியில் வாங்கினோம், இதெல்லாம் விசிபிளாக அந்த கவரில் வந்து நம்ம எழுதி வச்சோம் அப்படின்னா இதனால் என்ன பயன் அப்படின்னா, இந்த டேட்டில் வாங்கினோம், அடுத்த மாதமே கொடுக்குறோன்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம், ஆனால் இதுவரை நம்மளால் கொடுக்க முடியல, 6 மாதத்துக்கு மேலே ஆச்சு அப்படிலாம் நாம் நினச்சிப்போம். நினச்சி நாம் வந்து அனாவசியமான செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி அந்த கடனை வந்து அடைப்போம். எழுதும்போது அது வந்து நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிட்டு ஸ்டோர் ஆகும். சின்ன வயசில் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு சொல்லியிருப்பாங்க, ஒரு முறை எழுது 10 முறை படிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கான்செப்ட் தான் இங்கே நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அது போய் ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆகி நமக்கு தெரியாமல் இந்த இயற்கையோடு அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து தொடர்பு கொண்டு அதற்கு உண்டான வேலையை வந்து அது செய்யும். அது எப்படி செய்யும்னா, நாம் வந்து தெய்வத்தோடு நாம் வந்து கனெக்ட் ஆகி தெய்வத்தோடு நாம் பேசி பூஜைகளை செய்யும்போது இது வந்து இன்னரில் நடக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால தான் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடு நாம் ஒரு வேலையை செய்யும்போது அது நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நமக்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. தெய்வம் இயற்கை ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் இப்போ வந்து நம்ம வானத்தை பார்த்து நம்முடைய கோரிக்கைகளை சொல்லணும் அப்படின்னா அது பெருசாக நம்முடைய மனசில் போயிட்டு பதியாது. வீட்டில் ஒரு பூஜை ரூம் வச்சு அங்கே ஒரு சுவாமியை வச்சு ஒரு விளக்கேற்றி நாம் செய்யும்போது அது வந்து நம்முடைய மனசில் பதியும். அதுதான் இங்கே இந்த கான்செப்டாக இங்கே வேலை செய்யுது. இப்போது இந்த முகூர்த்த நேரத்தில் வந்து நாம் நபர்கிட்ட நேரடியாக கொடுக்கலாம், அல்லது கவரில் எடுத்து வைக்கலாம், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நேரத்தை உங்கள் நாட்டு நேரம், இப்போ சொல்கிற நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்தில் அப்படியே நீங்கள் வந்து செய்யுங்க.
இப்போ வந்து புதுசாக செய்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கவர் வந்து வாங்கிக்கோங்க. அந்த கவரில் பணத்தை போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு சுவாமி கிட்ட வேண்டி உங்களுடைய குலதெய்வம், வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், முன்னோர்கள் இவங்கெல்லாம் ஒரு பேசிக்கு. அதனால தான் இவங்களை வந்து நாம் சொல்கிறது. இவர்களை வேண்டி ஒரு விஷயம் செய்யும்போது அது நல்லபடியாக நடக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு காப்பாக இருந்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார்கள். அந்த கிராமத்தில் இருக்கிறோம், அந்த கிராம தெய்வம் அனுகிரகம் இருந்தால் தானே அந்த கிராமத்தில் நம்மால் இருக்க முடியும். அதனால் கிராம தெய்வம், இஷ்ட தெய்வம்னு ஒரு சுவாமி நமக்கு இருக்கும். இந்த கோவிலுக்கு போனால் இந்த சுவாமியை வேண்டினா இது சீக்கிரம் நடக்கும் எனக்கு அப்படின்னா, அதனால் இஷ்ட தெய்வம். குலதெய்வம் சொல்லவே தேவையில்லை, குலதெய்வம் தான் நமக்கு முக்கியமானது. வீட்டு தெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கும், அதனால் அந்த தெய்வம் நம்முடைய முன்னோர்கள் எப்பொழுதும் நம்முடைய நலனுக்காகவே அவர்கள் வந்து காத்து கொண்டிருப்பார்கள். இப்படி இவர்கள் எல்லாரையும் வேண்டி செய்யுங்க, நிச்சயமாக நடக்கும். மே மாதம் வந்து நாம் பார்க்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம் மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. 100% கடன் அடைவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மாலையில் 7 மணி 4 நிமிடத்தில் இருந்து 9 மணி 23 நிமிடம் வரை இது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி 8:15 மணி போல் இந்த முகூர்த்தத்தை நீங்கள் செய்யுங்க. மறுபடியும் சொல்கிறேன், மே மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணி 4 நிமிடத்தில் இருந்து 9 மணி 23 நிமிடம் வரை. அடுத்து மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. இது வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். காலையில் 3 மணி 18 நிமிடத்தில் இருந்து 4 மணி 54 நிமிடம் வரை இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், மே 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 3 மணி 18 நிமிடத்தில் இருந்து காலை 4 மணி 54 நிமிடம் வரை இந்த முகூர்த்தமாகப்பட்டது இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த நேரம் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதுனால ரொம்ப அருமையாக அற்புதமாக இந்த முகூர்த்தம் என்பது வேலை செய்யும். ஆக மொத்தம் இந்த மே மாதத்தில் ஒரு டியூஸ்டே வருது. அது 100க்கு 100 கடன் அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எந்த நாளை மிஸ் பண்ணாலும் இந்த மே 13ஆம் தேதி மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பிரம்ம முகூர்த்த நேரம் வருது. அதுவும் ஒரு அற்புதமான நேரம்தான். அதனால் இந்த ரெண்டு நேரத்தையும் பயன்படுத்தி இந்த மாதம் நீங்கள் வந்து பணத்தை எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது கூடிய சீக்கிரம் அந்த கடன்கள் அடைவதற்கு இந்த நேரம் நமக்கு உதவி செய்யும். இதோடு சேர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டால், இந்த குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் ஒரு தீபத்தை தனியாக ஏற்றி வச்சு இந்த முகூர்த்தம் செய்யும்போது குலதெய்வத்திற்கு தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு ரூபாய் வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் வேண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் அடையும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ பெரியவா சரணம்.